Welcome to R J S சமையல். வாங்க இன்றைக்கி என்ன சமைக்கலாம்னா புதினா சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை வச்சுக்கலாம், பாத்திரத்தை வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கங்க, ரெண்டு ஸ்பூனு. பாருங்க, புதினா தழை வந்து கழுவி நல்லா வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கணும். புதினா தழை எந்த அளவுக்கு வணக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்க, வணங்கிடுச்சு. பாருங்க, நான் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கிறேன். வணங்குந்து மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. பாருங்க, பெரிய வெங்காயம் வந்து நான் மூணு எடுத்துருக்கிறேன். நான் காரத்துக்கு வந்து ஒரு ஒம்பது மிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் பூண்டு வந்து ஒரு பன்னெண்டு போல் எடுத்திருக்கேன், போட்டுக்கோங்க. இது நல்லா வ வ வணங்கி வரணும். இது நல்லா வணங்கி வரணும். இது வணங்கி வரட்டும். பாருங்க, வணங்கிருச்சு. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ மட்டும் மிளகா போட்டுங்க. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய்.
பாருங்க, தக்காளி ஒரு நாலு எடுத்துருக்குறேன். என்ன இது இது தனித்தனியாக எல்லாம் வணக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்படியெல்லாம் வணக்கி நம்ம தனியாக என்ன தனித்தனியாக வணக்குறாங்கன்னு பார்க்காதீங்க. தனித்தனியாக வணக்கி நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா வணங்கட்டும். பாருங்க, வணங்கிருச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இது வணக்க இது வணக்கிறதெல்லாம் இங்கே இருக்குது. தக்காளி பாருங்க, கொஞ்சம் புளி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் வந்து சின்னதாக ஒரு அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆறுநோட்டி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
பாருங்கள், எல்லாம் வணக்கிறதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இப்போ தேவையான உப்பு வந்து போட்டுக்கலாம். இதை அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.